சில பேருக்கு நான் சொல்லுவேன், சுய புத்தி அப்படிங்கிறது கிடையாது. அதாவது யாரோ என்னவோ பண்றாங்கன்னா அது எல்லாம் நம்மளும் பண்ணணுங்கிற இப்ப நிழல் நம்ம கூடவே தான் வரும். நீங்க என்னதான் ஸ்ட்ரெஸ்ஸு டிப்ரெஷன்ல இருந்து நீங்க லடாக் போனாலும் சரி, இல்லை ஹிமாலயாஸ்ல பாபாஜி கேவ்ஸுக்கு போனாலும் சரி, அக்செப்டன்ஸ்னு ஒன்று எல்லாருக்கும் வந்துடுச்சுன்னா பிரச்சனையே இந்த உலகத்துல கிடையாது. லக்னாதிபதி அப்படிங்கிறவர் ஸ்ட்ராங்காக இருந்துட்டாருன்னா எப்பேற்பட்ட கஷ்டமா இருந்தாலும் எல்லாத்தையும் ஜெயிச்சு அவங்க மேலே வந்துருவாங்க. உங்க மனசுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பண்ணுங்க. சும்மா அவன் பண்றான் இவன் பண்றான்னு சொல்லி எல்லாத்தையும் பண்ணணும்னு நினைக்காதீங்க. அந்த என் தாட்டே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தப்பு. நம்ம லைஃபுங்கிறது ஒரு டைம் டேபிள் போட்டாச்சு ஏற்கனவே, நம்ம ஒன்றும் புதுசாக போட வேண்டிய அவசியமே இல்லை.
வணக்கம் மேம்.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேம். நீங்க தொடர்ந்து பேசுறதை கேட்க கேட்க எங்களுக்கே ஆசையா இருக்கு, அவ்வளோ எனர்ஜெட்டிக்கா இருக்கும் மேம். இப்போ வந்து நம்மள மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்குலாம் வாய் வச்சு தான் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிறோம் மேம். ஆனால் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வார்த்தையை நம்ம பிரயோகப்படுத்திடக்கூடாது அப்படின்னு வந்து கேட்டு போட்டால் கூட அதை தாண்டி வந்து விழுந்துரும். ஒரு உதாரணத்துக்கு வந்து விஜய் அவர்கள் மேடைகளில் அவர்களே இவர்களே அப்படின்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவரே தவறுதலாக வந்து சொன்னார், அதை ட்ரோல் கூட பண்ணாங்க. அந்த மாதிரி நம்ம கேட்டு போட்டும் அதை தாண்டி வந்து விழக்கூடிய வார்த்தைகள், அதுக்கான காரணம் என்ன? அந்த காரணங்களால நிறைய பேருக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். இந்த வார்த்தைகள் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சு அதை சொல்லிட்டேன்ப்பா அப்படின்னு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணவங்களும் பார்க்குறோம். அதுக்கெல்லாம் என்ன காரகத்துவம் காரணமா இருக்கு மேம்?
அது வந்து மெயினாக இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தான் வாக்குஸ்தானம்.
ம்
அதாவது நம்மளுடைய வாய் வழி பேசுறது இருக்கு இல்லையா, அதெல்லாம் இரண்டாம் இடம் நம்ம ஜாதகத்தில்.
ம்
அந்த இரண்டாம் அதிபதி கெட்டு போயிருந்து, இல்லை அவர் வந்து செவ்வாயாகவோ அல்லது ராகுவாகவோ இருந்து, இல்லை அவங்க வந்து அந்த செவ்வாய் அல்லது ராகு நல்ல உச்சமாக பவர்ஃபுல்லாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஆறாம் பாவத்தோடு அவர் போய் ஒரு கனெக்ஷன், அந்த செகண்ட் லார்டுக்கு சிக்ஸ்த் ஹவுஸோட ஒரு கனெக்ஷன் வரும்போது நம்ம பேசுகிற எல்லா விஷயமே சில சமயம் மற்றவர்களுக்கு தவறுதலாக போய் சேரும்.
ம் ம்
நம்ம நல்ல எண்ணத்தோட சில விஷயம் சொல்கிறதே அவங்களுக்கு போய் அது தவறாக ரீச் ஆகும். ஸோ இது வந்து மெயினாக இரண்டாம் அதிபதியை தான் இதுக்கு நம்ம கன்சிடர் பண்ணணும்.
ம் ம்
அந்த வாக்கு ஸ்தானாதிபதி நல்லதாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அவர்கள் பேசும் பேச்சு பிறரை புண்படுத்துவது போல இருக்கும்.
ம்
நல்ல கிரகமாக இருந்து, இப்போ குரு மாதிரி ஒரு கிரகம், நல்ல ஒரு சுபர் வந்து இரண்டாம் பாவத்தில் உட்காந்துருக்காரு அப்படின்னா அவங்க பேசுறது வந்து அவ்வளோ இனிமையாக இருக்கும். ஈவன் சுக்கிரன் கூட சொல்லுவாங்க, சுக்கிரன் இரண்டாம் பாவத்தோட தொடர்பு இருக்கும்போது இனிமையான பேச்சு, அன்பான பேச்சு, அவங்க வந்து சாதாரணமாக பேசினா கூட அந்த பேச்சுக்கு மயங்கி எல்லாரும் வருவாங்க. அந்த மாதிரியான அமைப்பு தான்.
ம்.
ஸோ இரண்டாம் பாவாதிபதி இதில் ரொம்ப முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுறாரு. ஸோ அங்கே வந்து ஒருவேளை செவ்வாய் வந்து உட்காந்துட்டாருன்னா, இல்லை சூரியன் வந்து உட்காந்துட்டாருன்னா, இதெல்லாம் உஷ்ண கிரகங்கள், செவ்வாய் சூரியன்லாம்.
ம். ம்.
அப்போ அவங்க பேசுகிற பேச்சே படபட படபடான்னு இருக்கும், மற்றவங்கள ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்.
அது போய் தப்பாக தான் போய் ரீச் ஆகும். ஆனால் ஆக்சுவலி அவங்க மனசில் எந்த இன்டென்ஷனும் அப்படி இருக்காது.
ம். ம்.
ஆனால் இது இப்படி தான் அமையும் அவங்களுக்கு. இந்த கிரகம் என்ன உட்காந்துருக்கோ அதை பொறுத்து தான் இருக்குது.
ம். இந்த மாதிரி ஏதாவது கிளையண்ட் உங்ககிட்ட வந்திருக்காங்களா மேம்?
என் பொண்ணையே நான் சொல்லுவேன், அவளுக்கே ரெண்டில் வந்து சூரியன் தான்.
ஓகே.
அவள் பேசுறது வந்து பட்ட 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 பட்டான்னு இருக்கும்.
ம்.
ஆனால் பார்த்தீங்கன்னா அவள் மனசு வந்து ரொம்ப என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பலாப்பழம் மாதிரிம்பாங்க.
வெகுளியான ஓகே.
வெளியில் முழு முள்ளாக இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து அது ஸ்வீட்டாக இருக்கும். அந்த மாதிரி தான்.
ம்.
அதை புரிஞ்சுக்கிறவங்களால புரிஞ்சிக்க முடியும்.
ம்.
இப்போ எனக்கு என் டாட்டருங்கிறதுனால நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
பட் எல்லாராலையும் அது புரிஞ்சிக்க முடியாது.
ம். ம்.
புதுசாக பார்க்குறவங்களுக்கு என்னவோ இவங்க ரொம்ப ரூடாக இருக்காங்கங்கிற மாதிரி தோணும்.
ம். ம்.
பட் ஆக்சுவலி அந்த கிரகம் பண்ணுற வேலை தான் அது, வேற ஒன்றும் இல்லை.
ஓகே. ம். இப்ப நாங்க வந்து உங்க பதிவ பார்த்ததுக்கு அப்புறமா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம். ஓகே, எங்களுக்கு கிரகம் தான் அந்த மாரி பண்ணுது போல அப்படின்னு நாங்க வந்து உணர்ந்து உங்ககிட்ட வந்தா அதுக்கான சொல்யூஷன் நீங்க குடுப்பீங்களா மேம்?
கண்டிப்பாக அதுக்குன்னு கிரகத்தை நீங்கள் மாற்றி உட்கார வைக்க முடியாது, அது அங்கே தான் உட்காரும்.
மாத்த அது வாய்ப்பு கிடையாது.
பட் ஒன்லி திங், நீங்கள் வந்து கான்ஷியஸாக இப்போ நம்மளுக்கு இந்த கிரகம் இங்கே உட்காந்துருக்குன்னு மேடம் சொல்லிட்டாங்க, ஸோ நம்ம கொஞ்சம் எதுக்கும் ஜாக்கிரதையாகவே பேசணும் அப்படின்னு கான்ஷியஸாக உங்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கணும்.
ம். ம்.
சரி, இதுதான் வந்து நான் என்ன சொல்கிறேன், எல்லாரும் ஜோசியம் பார்க்க வராங்க, நம்ம அதில் இருக்கிற ப்ளஸ் மைனஸை சொல்கிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி இப்படி இப்படி நடந்துக்கோங்கன்னு சொல்கிறோம்.
ம்.
அதை நீங்கள் கேட்டு மெச்சூரிட்டியோட ஹேண்டில் பண்ணிங்கன்னா எல்லா பிரச்சனைக்கும் சொல்யூஷன் கிடைக்கும். இப்போ நம்ம சொன்னதை இந்த காதில் கேட்டு இந்த காதில் விட்டுட்டு போயிட்டீங்கன்னா அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஸோ இது எல்லாம் நம்ம மெச்சூரிட்டியோட ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக அது வந்து நம்மளுக்கு பிரச்சனையை கொடுக்காத அளவுக்கு நம்ம நம்மளை மாற்றிக்கணும்.
ம்.
அதுதான்.
கண்டிப்பா மேம். இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் வந்து டிராவல் பண்றத வந்து ரொம்ப பிரியமா பண்றாங்க மேம். சில பேர் வந்து இந்த Instagram இந்த மாதிரி சோசியல் மீடியாவெல்லாம் பார்த்து, அது நம்ம மைண்டுக்குள்ள ஏத்தி, நான் எங்கேயாவது டவுனா இருக்கேன்னா, நான் வந்து லடாக் போணும். நான் கேரளா போணும் அப்படின்னு கிளம்பிடுறாங்க மேம். இந்த மாதிரி தொடர்ந்து பிரயாணப்படுறத விரும்புறதுக்கு காரணம் என்னவாக இருக்கு மேம்?
அது வந்து சில பேருக்கு நான் சொல்லுவேன், சுய புத்தி அப்படிங்கிறது கிடையாது.
ம்.
அதாவது யாரோ என்னவோ பண்ணுறாங்கன்னா அது எல்லாம் நம்மளும் பண்ணணுங்கிற மாதிரி ஹேர்ட் மென்டாலிட்டிம்பாங்க.
ம்.
ஒரு இந்த ஆடெல்லாம் என்ன பண்ணும், ஒரு ஆடு போச்சுன்னா பின்னாடியே எல்லா ஆடும் போகுமா, அந்த மாதிரி.
பின்னாடியே போகும்.
ஸோ அது வந்து தப்பு.
ம். ம்.
நம்ம என்ன, நம்மளுக்கு இது தேவையா, நமக்கு இது அவசியமான்னு நம்ம யோசிக்கணும்.
ம்.
அது மாதிரி இல்லாமல் இவங்க எல்லாரும் பண்ணுறத நம்மளும் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அதுலெல்லாம் நிம்மதி கிடைக்காது.
ம்.
அதாவது நம்ம நிழல் நம்ம கூடவே தான் வரும். நீங்கள் என்ன தான் ஸ்ட்ரெஸ்ஸு டிப்ரெஷனில் இருந்து நீங்கள் லடாக் போனாலும் சரி, இல்லை ஹிமாலயாஸில் பாபாஜி கேவ்ஸுக்கு போனாலும் சரி, உங்கள் பிரச்சனை உங்கள் கூட தான் இருக்கும். மேபி நீங்கள் சும்மா உங்களுக்கு நினச்சிப்பீங்க நம்ம அப்படியே மைண்ட் ரிலாக்ஸ்டாக இருக்குது, ஃப்ரீயாக இருக்குன்னு. திரும்ப வந்து அந்த மலையிலேருந்து இறங்கும் போதே உங்கள் பிரச்சனை உங்கள் கூட உங்கள் மைண்டில் வந்து ஏறிக்கும்.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து இதுக்கு சொல்யூஷன் கிடையாது. ஓகே, நம்ம எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிக்க கற்றுக்கணும் லைஃப்பில்.
ம். ம்.
இப்போது நம்ம என்கிட்ட வந்து ஜோசியம் கேட்குறாங்க, உங்களுக்கு இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு கஷ்டம் இருக்குது, இப்படி தான் இருக்கும், இதை நீங்கள் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், இதுக்கேற்ற மாதிரி உங்கள் லைஃப்பை நீங்கள் மாற்றிக்கங்க அப்படின்னு நம்ம சொன்னால் அது மாதிரி இருக்க பழகிக்கணும்.
ம்.
இது எல்லாராலையும் பண்ண முடியாது. நான் சொல்கிறது ஈஸி.
ம்.
இப்போ ஒரு அஞ்சு வருஷம் நீ கஷ்டம்தான் படுவே அப்படின்னா அதை வந்து நான் கூலாக எடுத்துக்க முடியாது தான். பட் இருந்தாலும் இதுதான் உண்மை, அதை நீங்கள் ஏற்றுக்கணும். அதுதான் அக்செப்டன்ஸ்னு ஒன்று எல்லாருக்கும் வந்துடுச்சுன்னா பிரச்சனையே இந்த உலகத்தில் கிடையாது கிடையாது.
அது கிடையாது யாருக்குமே.
அதுதான் அது அந்த விஷயங்கள்லாம் வந்து அவ்வளோ ஈஸியாக எல்லாராலையும் பண்ண முடியாது.
ம்.
பட் இதெல்லாம் தான் கவுன்சிலிங்கில் நம்ம பண்ணுறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவங்கள மாற்ற முடியும்.
ம்.
ஓவர் நைட்டில் எல்லாரையும் அப்படியே மாற்றி டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண முடியாது. It's not possible.
முடியாது தான். ம்.
ஏன்னா எல்லாத்துக்கும் நான் சொன்ன மாதிரி லக்னாதிபதி அப்படிங்கிறவர் ஸ்ட்ராங்காக இருந்துட்டாருன்னா எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் எல்லாத்தையும் ஜெயிச்சு அவங்க மேலே வந்துடுவாங்க.
ம்.
ஜாதகத்தில் சில ஸ்பெஷலான மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து இதுவாகவே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா இல்லை, எந்த அமைப்புமே உங்களுக்கு நல்லா இல்லைன்னா கூட ஒரு சில ஹைலைட்டடாக சில விஷயங்கள் இருக்கும் ஒரு சில ஜாதகங்கள். அந்த ஒரு விஷயம் மாத்திரம் உங்களை வந்து எப்படியாவது வழி நடத்தி கொண்டு போகும். சில பேருக்கு அது கூட இல்லை அப்படிங்கிறவங்க தான் வந்து சூசைடுங்கிற அளவுக்கெல்லாம் போயிடுவாங்க.
ம்.
ஒன்றுமே வழி இல்லைடா, எந்த பக்கம் போனாலும் நம்மளுக்கு வந்து கதவை இழுத்து மூடுறாங்கங்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜில் சில பேருக்கு அந்த சூசைடல் தாட்ஸ் எல்லாம் வரும்.
ம்.
ஸோ அது வந்து ரொம்ப வீக்கான ஒரு லக்னாதிபதியாகவும் இருந்து அவங்களுக்கு நடக்கிற தசாபுக்தியும் சரியில்லாமல் அவங்களுடைய மூணாம் பாவம் அஞ்சாம் பாவம் எல்லாமே ரொம்ப கெட்டு போய் இப்படிலாம் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த எக்ஸ்ட்ரீம் டெசிஷன்ஸ்க்கெலாம் போவாங்க.
ம்.
இதெல்லாம் தாண்டி லக்னாதிபதி நல்லா இருந்துட்டாருன்னா எதுக்குமே கவலைப்படணும், ஜாதகத்தை மூடி கொடுத்து போ, நீ எப்படியோ பழிச்சுப்ப போடா அப்படின்னு அனுப்பிச்சிடலாம்.
<laughs> லக்னாதிபதி வந்து கெட்டிருக்காரா இல்லையா அப்படின்றது வந்து எனக்கு தெரியாதுங்க. ஆனா என் வாழ்க்கையில ஏதோ கெட்டது நடந்துகிட்டே இருக்கு. டிப்ரஷன், ஸ்ட்ரெஸ் அப்படின்ற வார்த்தையை தொடர்ந்து பிரயோகப்படுத்துறவங்கள பார்க்கலாம் மேம். அவங்க வந்து சொல்லலைன்னா கூட அவங்க போடுற ஸ்டோரி, ஸ்டேட்டஸ் இதெல்லாம் பார்த்தாலே தெரிஞ்சிடும் அவங்க ஏதோ பயங்கரமான டிப்ரெஷன்ல இருக்காங்கன்னு. அந்த மாதிரி தொடர்ந்து அந்த வார்த்தையை பிரயோகப்படுத்துறதும் இந்த டிப்ரெஷனுக்குள்ள இருக்கிறதுக்குமே காரணம் என்னவாக இருக்கு மேம்? கிரகங்களுடைய அமைப்பு தானா?
அதுதான் மூணாம் பாவம் தான். மனம் மனம் அப்படிங்கிறது மூன்றாம் பாவம், ஆழ் மனம் அப்படிங்கிறது ஐந்தாம் பாவம்.
ம். ம்.
இந்த ரெண்டு பாவங்களுமே எட்டோட ஏதோ ஒரு வித விதத்தில் தொடர்பு அப்படின்னு வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு எப்போவுமே இந்த மாதிரி சோகமாக தான் இருப்பாங்க.
ம்.
அவங்கள நீங்கள் என்ன தேத்தினாலும் அவங்களால அதுலேருந்து வெளியில் வர முடியாது. இன்னும் சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் மாதிரியும் சில பேர் பண்ணுறாங்க. நானும் இன்ஸ்டாகிராம்லாம் பார்க்குறேன்.
ம்.
அதாவது எல்லாரும் நம்மளை கவனிக்கணும், நம்மளை ஃபாலோ பண்ணணுங்கிறதுக்காகவே ஏதோ ஒரு விஷயத்தை இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் நல்லதுக்கே இல்லை. ஏன்னா நம்ம வந்து இந்த எனர்ஜி எல்லாம் நம்ம எப்போவுமே கவனிக்கணும். நம்ம என்ன எனர்ஜியை வெளியில் அவுட்புட்டாக கொடுக்குறோமோ அதுதான் திரும்ப நம்மக்கிட்ட வரும். ஏன்னா காஸ்மிக் எனர்ஜிக்கும் நம்மளுக்கும் எப்போவுமே ஒரு கனெக்ஷன் இருக்குது, ஆண்டனா கனெக்ஷன் மாதிரி இருக்குது.
ம். ம்.
நம்ம என்ன இதை எனர்ஜியை வெளியில் த்ரோ பண்ணுறோமோ அது அங்கே போய் ரிசீவ் ஆகும், திரும்ப அதே தான் நம்மக்கிட்ட வரும். ஸோ நீங்கள் உங்கள் எண்ணங்களை வந்து எப்போவுமே பாசிட்டிவாக தெளிவாக வச்சுருந்தீங்கன்னா குழப்பம் இல்லாமல் நீங்கள் வந்து யதார்த்தமாக எளிமையாக உங்கள் மனசுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பண்ணுங்க. சும்மா அவன் பண்ணுறான் இவன் பண்ணுறான்னு சொல்லி எல்லாத்தையும் பண்ணணும்னு நினைக்காதீங்க. அந்த எண் தாட்டே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தப்பு.
ம்.
உங்கள் மனசுக்கு என்ன பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அதில் சின்சியராக டெடிக்கேட்டடாக பண்ணாலே இன்றைய இளைய சமுதாயம் எல்லாருமே, அதான் யங் ஜென்ரேஷனை பார்த்து தான் நான் ரொம்ப கவலைப்படுறேன். ஏன்னா அவங்க எல்லாம் நல்லா சம்பாதிக்கிறாங்க, படிக்கிறாங்க, எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு கிரைசிஸ் அப்படின்னு வந்தால் அவங்களால ஹேண்டில் பண்ண முடியல.
ம்.
கிரைசிஸ்லேருந்து அவங்க தப்பிக்க தான் பார்க்குறாங்களே ஒழிய அதை நம்ம பார்த்துப்போம், அதை நான் ஹேண்டில் பண்ணுறேன் அப்படிங்கிற அந்த தைரியம் யாருக்குமே இல்லை. அதுலேருந்து தப்பிச்சு ஓடுறாங்க.
ம். ம்.
ஆனால் எங்கள் ஜெனரேஷன் எப்படின்னா, எங்களுக்கெல்லாம் பெருசாக படிப்பு ஒன்றும் கிடையாது. அதே சமயம் பெருசாக ஃபினான்ஷியலாகவும் எங்களுக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக இதெல்லாம் கிடையாது. ஆனாலும் வாழ்க்கை பாடம் அப்படிங்கிறத எங்களுக்கெல்லாம் நிறைய கற்றுக் கொடுத்துருக்காங்க. எந்த சுச்சுவேஷன்லேயும் எதை வேணால் ஹேண்டில் பண்ண எங்களுக்கெல்லாம் தைரியம் இருக்குது. ஸோ அந்த விதத்தில் நாங்கள்லாம் லக்கின்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
இந்த காலத்து சமுதாயம் வந்து அவ்வளோ லக்கின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எல்லாமே இருக்குது அவங்கக்கிட்ட, பணம் இருக்குது, காசு இருக்குது, படிப்பு இருக்குது, வீடு இருக்குது, வாசல் இருக்குது, கார் இருக்குது.
ம்.
ஆனால் சந்தோஷம் இல்லை.
உண்ம.
அது எதுக்கு பிரயோஜனம்?
<laughs> ஒண்ணுக்கும் பிரயோசனம் கிடையாது. நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி அட்டென்ஷன் சீக்கிங் அப்படின்றது வந்து நெறைய பேர் எதிர்பார்க்கிற ஒரு விஷயமா இருக்கு.
அதான் சொல்கிறேன்.
ஆனா ஏன் இப்படி எதிர்பார்க்கறாங்க? என்னதான் அவங்களுக்கு தேவை இருக்கு? அப்படிங்கிற மாதிரியான யோசனை எல்லாருக்குமே வரும் மேம். அதுக்குமே வந்து கிரகங்கள் தான் காரணமாக அமையுதா மேம்?
எல்லாத்துக்குமே கிரகம் தாம்மா.
<laughs> எல்லாத்துக்கும் ஒண்ணுதான்.
எல்லாமே. அதை மீறி நம்ம லைஃப்பில் எதுவுமே நடக்காது.
ம்.
ஏன்னா நம்ம லைஃபுங்கிறது ஒரு டைம் டேபிள் போட்டாச்சு ஏற்கனவே.
ம்.
நம்ம ஒன்றும் புதுசாக போட வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
இன்றைக்கி இந்த இன்டர்வியூவில் நீங்களும் நானும் பேசணும் அப்படிங்கிறதும் அந்த time table already prepared.
ம்.
So நம்ம நினைக்கிறோம், நான் தான் இன்றைக்கி வந்து திருவருள் டிவிக்கு நான் போனேன், நான் பேசினேன், நான் தான் இதெல்லாம் கொஸ்டின்ஸ்லாம் ரெடி பண்ணேன் அப்படின்லாம் சொல்லிக்கிறதுக்கு இங்கே ஒன்றுமே கிடையாது.
ம். ம்.
நம்ம எதுவுமே பண்ணலை. எல்லாமே வந்து some energy is activating us. Some எனர்ஜின்னா என்ன? கிரகங்கள் தான். அந்த நவ கிரகங்கள், நவ கோள்கள் நம்மளை என்றைக்குமே அவங்க கண்ட்ரோலில் தான் நம்ம இருக்கோம். இதை வந்து ஜோதிடத்தை நம்புகிறவங்க எல்லாருமே இது புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தெரியும் இது வந்து எப்படி இயங்குது இந்த விஷயங்கள்லாம். இதில் நம்பிக்கை இல்லாதவங்க இதை பற்றி கிண்டலும் கேலியுமா பேசுவாங்க. அவங்கள பற்றி நமக்கு கவலை கிடையாது.
ம்.
ஆனால் இதுதான் உண்மை.
Okay ma'am. இப்போ வந்து ஹேப்பியா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் எங்க எல்லாருக்குமே இருக்கு. ஆனா எங்களோட ஹேப்பினஸையும் இல்ல நாங்க வந்து சந்தோஷமா இருக்கிறதையும் தடுக்கிறது என்ன காரணமாக இருக்கு அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சு அதனாலயும் கூட டவுன் ஆவாங்க மேம். இப்போ வந்து உங்ககிட்ட வரக்கூடிய கிளையண்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செஞ்சு அவங்களுடைய வாழ்க்கையை ஹேப்பியா மாத்துறதுக்கு சொல்யூஷன் கொடுத்துருக்கீங்களா மேம் நீங்க?
கொடுக்குறேன் கண்டிப்பாக.
ம்.
அதுதானே என்னுடைய வேலை இல்லையா?
ம்.
எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். நான் ரொம்ப பேஷனேட்டாக இப்போ வந்து என்கிட்ட வராங்க க கிளைண்ட்ஸுன்னா அவங்கள வந்து வெறும் ஒரு கிளைண்ட்ஸாக நான் பார்க்க மாட்டேன்.
ம். ம்.
இப்போ நீங்கள் என்கிட்ட வரீங்கன்னா உங்களை என் ஃபேமிலியாக நான் மனசில் எடுத்துப்பேன். நீங்கள் எனக்கு பொண்ணு மாதிரி அப்படிங்கிற மாதிரி தான் நான் எடுத்துப்பேன். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது தான் என்ன ஆகும், அந்த இன்வால்மெண்ட் வரும். இப்போ நம்ம சொல்கிற விஷயம் கூட நான் எப்போவுமே ரொம்ப சீரியஸாலாம் ஜோசியம் பேச மாட்டேன்.
ம். ம்.
நம்ம மோகன சுந்தரம் இருக்கார்ல மேடை பேச்சு, அவரை மாதிரி தான் நான் பேசுவேன்.
ஆமா, ஆமா.
காமெடியோட தான் ஜோசியம் பேசுவேன்.
<laughs>
ஹியூமர் நிறைய இருக்கும்.
ம்.
அவங்க எல்லாம் அழுதுகிட்டு வருவாங்க, போகும்போது சிரிச்சிட்டு போவாங்க.
ம்.
இப்படி தான் நான் பண்ணுவேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்சி நான் பேஷனேட்டாக எனக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் நான் ஃபாலோ பண்ணுறேன்.
ம்.
ஸோ அது வந்து எனக்கும் பிடிச்சிருக்கு, அவங்களுக்கும் பிடிச்சிருக்கு. அது நல்லா ஒர்க் அவுட் ஆகுது.
<laughs> கண்டிப்பா மேம். ஏன்னா வந்து ஒரு ஒரு மணி நேரம் இன்டர்வியூ எடுத்த எனக்கே வந்து ஒரு பாசிட்டிவிட்டி வைப்ரேஷன் வந்து நான் நல்லாவே ஃபீல் பண்ண முடியுது. அவ்வளோ பாசிட்டிவாக பேசுனீங்க மேம். ஏன்னா வந்து கேட்ட ஒவ்வொரு கேள்விக்குமே ரொம்ப தெளிவான விளக்கம், ப்ளஸ் வந்து மக்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்க மேம். கண்டிப்பாக அதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி ma'am.
Thank you, நன்றிம்மா.
Thank you.
எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் என்னுடைய பிரார்த்தனை.
Thank you ma'am. Thank you.
Thiruvarul டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.